ஹதீஸ் நூற்றி நாற்பத்தி இரண்டு. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், என்னிடம் ஒரு பெண் உரையாடி கொண்டிருந்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். யார் இந்த பெண் என்று கேட்டார்கள். இந்த பெண் இன்னார், இவள் அதிகம் தொழும் தொழுகை பற்றி பிறர் பேசுகின்றனர் என்று நான் கூறினேன். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தடுத்துக் கொள்வீர்களாக, நீங்கள் இயன்ற அளவுக்கு வணக்க வழிபாட்டை கடைபிடியுங்கள். அல்லாஹுவின் மீது சத்தியமாக நீங்கள் சடைந்து போகும் அளவுக்கு அல்லாஹ் சடைவடைவதில்லை. ஒரு செயலை நிரந்தரமாக செய்பவரே அல்லாஹுக்கு மிக விருப்பமானவர் என்று கூறினார்கள். புகாரி ஒன்று ஒன்று ஐந்து ஒன்று, முஸ்லிம் ஏழு எட்டு ஐந்து.